இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரியில் அதிமுக போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை திசை திருப்புவதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் விரைவில் மாற்றம். மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தகவல். மாநில பாஜக தலைவர் விரைவில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் அமைச்சரவையிலும் மாற்றம் ஏற்படலாம் என புதுச்சேரிக்கான பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் புதுச்சேரி கிறிஸ்துவ முதன்மை குரு குழந்தைசாமியை மரியாதை நிமித்தமாக பேராயர் இல்லத்தில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜகவின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடைபெற்று அதற்கான அமைப்பு தேர்தல் நடைபெற்று வருகிறது என்றும், அதனைத் தொடர்ந்து விரைவில் கட்சியின் புதிய தலைவர் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி அமைச்சரவையில் மாற்றம் செய்ய உள்ளதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு புதிய அமைச்சர் பதவி வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளதே என்ற கேள்விக்கு மாற்றம் இருக்கலாம் என பதிலளித்த அவர், சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கடிதம் கொடுத்திருப்பவர்கள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை எனவும், அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள், அதனால் அதற்கும் தங்களுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என தெரிவித்தார்.
மீட்டிங் போயிட்டு இருக்கு. கட்சி தலைவர் பூஜை.
கட்சி வந்துட்டு நம்ம பிஜேபியில் every 3 years mandal president, booth பிரசிடென்ட்லேருந்து national president வரைக்கும் நம்ம ரீஆர்கனைஸ் பண்ணுவோம். அந்த ப்ராசஸ்ஸு லாஸ்ட் செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. பூத் பிரசிடென்ட் எல்லாம் முடிஞ்சிருக்குது. மண்டல் பிரசிடென்ட் இப்போ ஆகிருக்குது throughout India. Next district president and then state president and then national president.
Sir, minister portfolio எதுவும் ஷப்ளிங் இருக்கா? மினிஸ்டர் சேஞ்சஸ் எதுவும் இருக்கா சார்?
இருக்கலாம்.
ஏன்னா கேட்குறாரு ஜான்குமார் சார் கேட்டுருக்காரு.
ஆமாம், அது பெரியவங்க அதுக்கு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அவங்க பண்ணுவாங்க.
அதனால நம்ம எதுவும் சார், நீங்கள் தான் இன்சார்ஜ். ஏன்னா உங்ககிட்டயும் இந்த
We have discussed already and definitely will see what elders says, our senior says.
any possibility sir? Any possibilities about
I'll inform you. Definitely I'll be informing you.
பாஜக ஆதரவு எம்எல்ஏக்கள் வந்து சபாநாயகர் மாற்றம் தேவை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
யாரும் அந்த மாதிரி சொல்லி
நம்பிக்கையில தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க.
நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து சபா கடிதமே கொடுத்துருக்காங்க 3 பேர்.
மூணு
அவங்க பிஜேபிக்கு
மூணு பேர் independent MLAs, they're not BJP MLA. கொடுக்க
இல்ல, உங்களுக்கு தான் ஆதரவு தர எம்எல்ஏஸ், அதனால உங்களுக்கு.
அவங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுன்னு இருந்தானுங்க. Now they have brought that. We'll see. அதுக்கு ஒன்றும் சப்போர்ட் கிடைக்காது.
மினிஸ்டரில் இப்போ வரைக்கும் எதுவும் சேஞ்சஸ் இல்லை.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவத்தை ஆளுநர் மூலம் திசை திருப்பும் நாடகத்தை திமுக அரசு அரங்கேற்றுவதாக கூறி தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரியில் 200க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவத்தில் பாஜகவுடன் கள்ளக்கூட்டணி அமைத்துக் கொண்டு பிரச்சினையை திசை திருப்பும் நாடகத்தை தமிழகத்தை ஆளும் திமுக அரசு நிகழ்த்துவதாக கூறி அதனை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தமிழக திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அண்ணா சிலை பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வழக்கு போடும் தமிழக சட்டவிரோத திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மறைக்கும் தமிழக அரசை கண்டிக்கிறோம். குழப்பம் சந்தர்ப்பவாத திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வர வேண்டும் என கேட்கும் திமுக அரசு தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைவதற்கான காரணத்தை ஏன் கூற மறுக்கிறது என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநில பாஜக அமைப்பு தேர்தல் பொறுப்பாளரான பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தலைமையில் எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மாநில பாஜக தேர்தல் தற்போது நடைபெற்று வருவதாகவும் மாநில தலைவர் குறித்து கருத்து கேட்கப்பட்டது, அந்த குறிப்புகள் கட்சி தலைமைக்கு அனுப்பப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கட்சி தலைமை முடிவு செய்யும் என்றார். மேலும் கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி வரும் திமுக அரசு எத்தனை முறை ஆட்சியில் இருந்தது, அப்போதெல்லாம் இது அவர்களின் கல்வி கண்ணுக்கு தெரியவில்லையா என்றும், இப்போது கூட உயர்கல்வியில் அதிக நிதியை தருவது மத்திய அரசுதான், கல்வியை மாநில பட்டியலில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அரசு பள்ளிகளை கவனிக்க வேண்டும். தற்போது எத்தனை அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து கொண்டிருக்கிறது. சாதாரண நடுத்தர குடும்பத்திற்கு கல்வி என்பது மிகப்பெரிய சுமையாகிவிட்டது. பெற்றோர் சம்பாத்தியத்தில் 30% கல்விக்காக சென்று கொண்டிருக்கிறது. உயர்கல்வி கூட இவ்வளவு செலவில்லை. LKGயில் இருந்து +2 வரை தமிழகத்தில் அரசு பள்ளிகளை விட தனியார் பள்ளிகளே பெருகி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் எத்தனை அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை குறைந்துள்ளது என அரசு கூற முடியுமா? இதற்கு பதில் சொல்லாமல் மத்திய அரசு மீது பழி போடுகிறார்கள். அரசு பள்ளிகள் குறைந்து தனியார் பள்ளிகள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. காரணம் திமுகவில் உள்ள அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தான் தனியார் பள்ளிகளை நடத்துகிறார்கள். இந்தி சொல்லித்தரும் பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். CBSE பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளி இந்தி சொல்லிக் கொடுக்க கூடாது. நடுத்தர மற்றும் ஏழை மாணவர்கள் இந்தி படிக்க கூடாதா? ஏழை குழந்தைகள் மூன்றாவது மொழி கற்றுக்கொள்ளக் கூடாதா? இதுதான் சமூக நீதியா என கேள்வி எழுப்பியவர், இப்படித்தான் சமூக நீதி என்று தமிழக மக்களை திமுக ஏமாற்றிக் கொண்டு வருகிறது என குற்றம் சாட்டினார்.
முன்னாள் முதல்வர் ஜானகிராமன் பிறந்த நாளையொட்டி அவரது படத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி மாநில முன்னாள் முதல்வர் மறைந்த ஜானகிராமன் பிறந்தநாள் நிகழ்ச்சி ஆம்பூர் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமையில் திமுக நிர்வாகிகள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜானகிராமன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதில் திமுக அவைத்தலைவர் சிவகுமார், மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, மாநில பொருளாளர் செந்தில்குமார், மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் திருநாவுக்கரசு, ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். மாநில அளவில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் தேர்வு செய்யப்பட்ட அறிவியல் படைப்புகளுக்கு நினைவு கோப்பைகளை சபாநாயகர் செல்வம் வழங்கினார். நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் PMC Maraimalai Adigal அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாநில அறிவியல் கண்காட்சி நிறைவிழா நடைபெற்றது. பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி தலைமையில் இணை இயக்குநர் சிவகாமி முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்களாக சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஆணையர் மற்றும் செயலர் ஜவஹர் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டு வாழ்த்துரை வழங்கி தேர்வு செய்யப்பட்ட அறிவியல் படைப்புகளுக்கு பரிசுகளையும் நினைவு கோப்பைகளையும் வழங்கினர். இந்த கண்காட்சியில் நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளி அளவில் தனிநபர் அறிவியல் படைப்புகளில் 15ம், குழு அறிவியல் படைப்புகளில் 10ம், ஆசிரியர் படைப்புகளில் 10ம் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகளும் நினைவு கோப்பைகளும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப சுழற் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. இதில் தேர்வு செய்யப்பட்ட அனைவரும் தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியில் பங்கேற்க உள்ளனர். 2 நாட்கள் நடைபெற்ற இந்த மாநில அளவிலான கண்காட்சியை சுற்றுவட்டார பகுதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கண்டுகளித்தனர். மேலும் இந்த விழாவில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவியல் கண்காட்சி துவக்க விழா மற்றும் நிறைவு விழாவில் பொதுமக்களுக்கு வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு அவர்களுக்கு 20 தலைக்கவசம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி, இணை இயக்குநர் சிவகாமி, ஒருங்கிணைப்பாளர் மற்றும் துணை முதல்வர் ராஜகோபால், துணை முதல்வர் கலியமூர்த்தி, முதன்மை கல்வி அதிகாரி மோகன், காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகன், தொடக்க கல்வி துணை இயக்குநர் கௌரி, பெண் கல்வி துணை இயக்குநர் சிவராமரெட்டி, மதிய உணவுத்துறை இயக்குநர் கொஞ்சுமொழி குமரன் மற்றும் பள்ளி கல்வித்துறை முதல்வர்கள், துணை முதல்வர்கள் மற்றும் 5ஆம் வட்டம் துணை ஆய்வாளர்கள் மற்றும் ஆசிரியர் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு ஊரக வளர்ச்சி முகமை வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் வில்லியனூர் அன்னை திருமண நிலையத்தில் பொங்கல் சிறப்பு அங்காடி துவக்க விழா நடைபெற்றது. 2025 பொங்கல் பண்டிகை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை செயலர் நெடுஞ்செழியன் IAS மற்றும் திட்ட இயக்குநர் உயர்திரு அருள்ராஜன் IFS அவர்களின் வழிகாட்டுதலின்படி வில்லியனூரில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகளிர் சுய உதவி குழுவினரின் பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் சுயதொழில் முயற்சியை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் அவர்கள் உற்பத்தி செய்த பொருட்களை நுகர்வோர்களிடம் நேரடியாக நியாயமான விலையில் விற்பனை செய்யும் வகையில் பொங்கல் சிறப்பு அங்காடி மற்றும் கிராம சந்தை வில்லியனூரில் உள்ள அன்னை திருமண நிலையத்தில் 8/1/2025 முதல் 12/1/2025 வரை 5 நாட்களுக்கு காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெற உள்ளது.
இன்று வில்லியனூர் அன்னை திருமண நிலையத்தில் விழா தொடங்கியது. இந்த விழாவிற்கு புதுவை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ வாழ்த்துரை வழங்கி பொங்கல் அங்காடி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை செயலர் நெடுஞ்செழியன் IAS, திட்ட இயக்குனர் அருள்ராஜன் IFS, திட்ட அதிகாரி ராதாகிருஷ்ணன், வட்டார வளர்ச்சி அதிகாரி அன்கிட்குமார் IAS, இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கலைமதி, வட்டார வளர்ச்சி விரிவாக்க அதிகாரி, கிராம சேவாக், வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் பொறுப்பாளர்கள், வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் ஊழியர்கள், வட்டார மேலாளர்கள், சமூக வல்லுநர்கள், கணக்காளர்கள், CRPS உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அங்காடியில் சுய உதவி குழுக்களால் செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்வதற்காக 70 ஸ்டால்கள் நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு அங்காடியில் மஞ்சள், கரும்பு, வெல்லம், கைவினைப் பொருட்கள், செக்கு எண்ணெய் வகைகள், பூச்செடிகள், மளிகை பொருட்கள், சிறுதானிய மாவு வகைகள், ஊட்டச்சத்து மாவு வகைகள், அதிரசம், முறுக்கு, சிறுதானிய உருண்டை வகைகள், கருப்பு கவுனி அரிசி, சீரக சம்பா அரிசி, பஞ்சகாவியா, காய்கறிகள், அகர்பத்தி, தேன், நெய், ஊறுகாய் வகைகள், செயற்கை நகைகள், பினாயில், சோப்பாயில் ஆகியவை இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூர் தென்கோபுர வீதியில் ரூபாய் 12 லட்சத்தில் வாய்க்கால் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் தென்கோபுர வீதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 11,97,000 மதிப்பீட்டில் பக்கவாட்டு கழிவுநீர் வாய்க்கால்கள் மறுசீரமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு வாய்க்கால் சீரமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மணி, சபரிநாதன், சிலம்பு, சேகர், தங்கராஜ், செங்கேனி, காந்தி, பரணிதரன், பார்த்திபன், ராஜேஷ், பிரகாஷ், நந்தா, திமுக அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஏழுமலை மற்றும் திலகர், மில்ட்ரி முருகன், கமல் பாஷா, சுரேஷ், பரதன், கோவிந்தராஜ், சூர்யா, கோபி, சந்தானம், மாணிக்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாண்டார்கோவில் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 33 லட்சம் செலவில் மேற்கொள்ளப்படும் திருவாண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள ஜெயராம் நகர், ஜெயராம் நகர் விரிவு, புதிய மேல்நிலை தொட்டி அருகில் உள்ள லே அவுட் சாலை மற்றும் முருகன் கோவில் லே அவுட் தெரு ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Inner Wheel Club of Pondicherry Cosmos சார்பில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட உருவையாறு பகுதியில் வசிக்கும் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட உருவையாறு நரிமேடு பாலமுருகன் நகர் பகுதியில் வசிக்கும் குடும்பங்களுக்கு Inner Wheel Club of Pondicherry Cosmos சார்பில் தலைவி செல்வி செந்தில், செயலாளர் கிரிஜா, பொருளாளர் தமிழ்ச்செல்வி, முகுந்தமாலா, சித்ரா ஆகியோர் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் திருக்காஞ்சி கிராமம் நிர்வாக அதிகாரி வாஞ்சிநாதன், இளந்தொண்டர் மன்ற நிறுவனர் ராம்லஷ், ரஜினி முருகன், குமுக்காயம் நண்பர்கள் வட்டம் பரசுராமன், தண்டபாணி ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரியில் அதிமுக போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை திசை திருப்புவதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் விரைவில் மாற்றம். மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தகவல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.